கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எசேக்கியேல் அதிகாரம் 36 வசனம் 11. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். வாழ்க்கையில் ஏற்பட்ட ஏமாற்றங்களையும் இழப்புகளையும் கண்டு கலங்குறீங்களா? கலங்காதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீரை உனக்கு தருவேன் என்று. நீ இழந்ததை விட 2 மடங்கு ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் நெருக்கத்தை பெருக்கமாக மாற்றுவார். உங்கள் இழப்புகள் ஆசீர்வாதமாகும். உங்கள் ஏமாற்றங்கள் ஏற்றமிகு மகிழ்ச்சியாகும். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீரை உனக்கு தருவேன். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீரை உனக்கு தருவேன். உன் கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே மாறும். ஆசீர்வாதம் உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.